ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா கடுக்காய் தோல் பவுட்ரு. எல்லா நாட்டு மருந்து கடை கிடைக்கும். இது வந்து இன்டெக்காக தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இது தோலுக்கு, ஸ்கின்னுக்கு எவ்வளோ பயன் கொடுக்குது, நன்மைகள் கொடுக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து எனக்கு வந்து நிறைய நன்மைகள் கொடுத்துருக்கு. நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இது 100% சூப்பர் ரெமடி. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. இது ஒரு ஸ்பூன் கடுக்காய் பவுடர் எடுத்துகிட்டு இதை தண்ணி போட்டு கலந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வரணும். இது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டுக்காயம், புண்ணு, அடிப்பட்ட இடம், தோலில், ஸ்கின்ல இருக்கிறது டிசீஸ், ஸ்கின் டிசீஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து பாத்திரம் தேய்ச்சி கை வந்து ரொம்ப ரஃப்பாகி எரியா தோல் உரிய ஆரம்பிச்சிச்சு. இது போட்டு தான் எனக்கு வந்து கேட்டுச்சு, எனக்கு சரியாச்சு. அதனால தான் இந்த உடைய ப்ரோக்ராம், இந்த உடைய வீடியோவும் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். இதை பார்த்து நீங்களும் பயனடையணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் சூப்பராக பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, நன்றி.